வணக்கம் என் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து Colachel babu பத்து என்கிற யூடியூபர். நான் சொல்ல போகிற செய்தி வந்தது சிறிதாக இருக்கலாம், ஆனாலும் உங்கள் காதுகளுக்கு எட்ட வேண்டும் என்ற இந்த செய்தியை உங்களிடம் தெரிவிக்கிறேன். பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர் மாணவனை பார்த்து, நீ மாடு மேய்க்கதாண்டா லாய்க்கு அப்படி என்று கூறிவிடுவார். சர்வ சாதாரணமாக. அந்த கால்நடைகளை பராமரிப்பது என்பது மிக மிக கடினம். அதுக்கும் ஒரு திறமை வேண்டும். ஒவ்வொரு கிராமங்களிலும் கால்நடைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கால்நடை பராமரிப்பு என்பது ஒரு நாள் பொழுது விடிந்தவுடன் அந்த கால்நடைக்கு அருகாமையில் சென்று அது சாணம் போட்டிருக்கிறதா, யூரின் போயிருக்கிறதா என்பதை பார்ப்பார்கள். இவை ரெண்டுமே அந்த கால்நடை செய்திருந்தால் அது உடல் ஆரோக்கியமாக இருக்குது என்பது அர்த்தம். அதன் நடையை பார்ப்பார். காலில் சிறிது வலி இருந்தாலும் அதை வைத்து அந்த கால்நடை வளர்ப்பவர் தெரிந்து கொள்வார், கால்நடைக்கு காலில் என்னதோ பட்டிருக்கிறது, உடனடியாக அதுக்கான என்ன தீர்வு செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுவார். இப்படியாக கால்நடைகள் பராமரிப்பது இல் பணி இருக்கிறது. அது இரவு நேரத்தில் சாணம் போட்டிருந்தால் அதுக்கு ஜீரண சக்தி இருந்திருக்கிறது என்று அர்த்தம். மற்றும் பல பல கண்காணிப்புகள் அந்த கால்நடையில் இருக்கும், இருக்க வேண்டும். இந்த கருத்து மூலமாக நான் கூற வருவது என்பது என்னவென்றால், படிப்பு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கதை உள்வாங்கினால் போதும். ஒரு கால்நடை வளர்த்தால் மட்டுமே அதனுடைய அனுபவங்கள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் கால்நடை வளர்க்க. வணக்கம். உங்கள் அன்பு சகோதரன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து Colachel babu பத்து என்கிற யூடியூபர். இந்த கருத்துகள் பிடித்திருந்தால் என்னுடைய கமெண்டில் தெரியப்படுத்தவும். நன்றி.